ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 1, 5, 9 இந்த பாவகங்கள்லையும், ராசியிலிருந்து அதாவது சந்திரன் நின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 இந்த பாவகங்களில் கேது தனித்திருந்தாலோ அல்லது வேறு கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலோ மேற்கொள்ள வேண்டிய வழிபாடு சித்தர் ஜீவசமாதி சென்று வழிபடக்கூடிய அமைப்புகளும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருடைய ஆலயம் சென்று வழிபடக்கூடிய அமைப்புமே சரியாக இருக்கும். சித்தர் வழிபாடு ஜீவசமாதி வழிபாடுகளில் முதன்மையானது பாம்பாட்டி சித்தருடைய குகை அமைப்புகள் உள்ள மருதமலை தரிசனம் சென்று வழிபடுவதும், அவருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய சங்கரன் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய ஜீவசமாதி சென்று வழிபடுவதும் சரியான விஷயமாக இருக்கும். இதற்கு அடுத்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருடைய ஸ்தலம் அப்படிங்கிறதுமே இந்த கேது 1, 5, 9ஆம் பாவகங்களில் ஜாதகத்தில் தொடர்பு கொண்டிருக்கிறவங்க செய்து வழிபட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த கேது 1, 5, 9ஆம் பாவகங்கள் இருக்கும்போது ஆன்மீக தரிசனத்திற்கான தடைகள், நம்ம பிரார்த்தனை மூலமாக நிறைவேறக்கூடிய விஷயங்களுக்கு தடைகள் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அந்த தடைகள் விலகிறதுக்காகவே கேதுவின் அதிதேவதையாக இருக்கக்கூடிய விநாயகருடைய தரிசனமும் கேதுவின் அம்சமாக இருக்கக்கூடிய சித்தர்களுடைய வழிபாடையும் மேற்கொள்வது சரியான தீர்வாக இருக்கும்.